சிஎஸ்கே மேட்ச் ஆடினாலே பிபி டேப்லெட்டை போடணும் போல இருக்கே. ஃபுல் டாஸ் படலங்க, படல, ஒரு ரன் கூட வரல. செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ், நாற்பது ரன் தேவை, பதிமூணே பந்துகள்ல. எங்க பார்த்தாலும் பராக் இருக்கிறாருப்பா. ஒரு ரன் மட்டுமே.
பழைய சிஎஸ்கே பிளேயர் துஷார் தேஷ்பாண்டே. தோனி இதே கட்டத்துல கீப்பிங் பண்ணி அவரு டெலிவர் பண்ணியிருக்காரு. பட் இன்னைக்கு வாழ்க்கை ஒரு வட்டமா இப்போதைக்கு.
ஃபோர் ஒன் தூக்கி விட்டாரு மகேந்திர சிங் தோனி.
படபடப்பா இருக்குது போலருக்கு. ஏப்பா இவர் இப்ப இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஆடலையே? ஆடல, ஆனா ஆடுறது தோனி.
நான் போன வருஷம் ஏராளமா போலிங் போட்டிருப்பாரு நெட்ஸ்ல. பட் இப்போ pressure on Tushar Deshpande.
Six இல்லைன்னா ஃபோர் நிச்சயமா தேவை அப்படின்னு நான் சொல்லுவேன். திக்கு திக்கு திக்குன்னு நமக்கே இப்படி திக்கு திக்குன்னு அடிக்குது. எஸ், சிஎஸ்கே ரசிகர்கள் எல்லாருக்கும் அடிக்கும். போலருக்கு எப்படி அடிக்கும் பாருங்க. உலகிலேயே மிக சிறந்த பேட்ஸ்மேன் இந்த டயத்துல மகேந்திர சிங் தோனி தான் அடிச்சாரு. டவுன் the ground Dhoni கலக்கிட்டாருங்க. Is he really the greatest of all time in the last few oversல?
இது நம்மளுக்கும் திக்கு திக்குன்னு இருக்கு, ஆப்போனன்ஸ்க்கும் திக்கு திக்குன்னு இருக்கு, ஆனா அவருக்கு மட்டும் கூலா இருக்குது. அதான் என் தோனி.
பத்ரி சிக்ஸ்ன்னு சொல்றாரு ரமேஷ்னா.
இல்ல
இல்லங்கிறாரு. என்னது போரா
Six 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 six.
போரா போரும் கிடையாதுப்பா. ஜடேஜா கனெக்ட் ஆகுதுப்பா.
Jadeja மீது நான் நம்பிக்கை வைப்பேன்.
வந்தா நல்லா இருக்கும். Six Four six four
six.
Six six Jadeja, what a man, what a guy.
இல்ல இல்ல. ஏ எப்பா
கமத்தியார் கமத்தி மேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு repeat Jadeja champion. Much needed சிக்ஸ்ங்க சென்னை super கிங்ஸ்க்கு. திக்கு திக்கு moment. Sandeep Sharma to Dhoni. Leg சைடுல அடிச்ச ஒரு ஷாட், கேட்ச் பிடிச்சாருங்க ஹெட்மயர்.
அடா பாவி, what a catch.
பெரிய மோமெண்ட் இந்த கேம். மகேந்திர சிங் தோனி வெளியேற வேண்டிய கட்டாயம் இப்போ.
ஒரு மிகப்பெரிய மூமெண்ட்ல சந்தீப் சர்மா மீண்டும் ஒரு முறை.
பட் இன்னும் நாலு பந்து. எப்பா ஜடேஜாவுக்கு அந்த கடைசி ஷாட் ரிப்பீட் ஆகுமா?
பட் மூணு பால் ஸ்டில் ஸ்டில் இந்த கேம். மூணு சிக்ஸ்.
ஜேபி ஓவர்டன் அடிச்சாருங்க ஒரு சிக்ஸ். இந்த மேட்ச்ல இன்னுமே உசுறு இருக்கு. லெக் சைடுல பெரிய ஷாட்டின் முயற்சி, தரையோட தான் போயிருக்கு. ரெண்டு ரன் கிடைக்கும். ராஜஸ்தான் ராயல்ஸ் அவங்களோட முதல் வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க டாடா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல.